Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
இப்போ நம்ம ரிஷப ராசிக்காக துர்க்கை அம்மா கொடுக்கக்கூடிய மெசேஜ் நம்ம பார்க்கலாம். அதாவது நவராத்திரி ஸ்பெஷல் நம்ம பார்த்துட்ருக்கோம். துர்க்கை அம்மா கொடுக்கக்கூடிய ரிஷப ராசிக்கான மெசேஜும் அந்த 3 நட்சத்திரத்துக்கான மெசேஜ் மற்றும் பரிகாரத்தை நம்ம பார்க்கலாம். முதல்ல நீங்கள் சொல்லுங்கள், ராசிக்கான மெசேஜ் சொல்லுங்கள்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரிஷப ராசிக்கான நவராத்திரிக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இது வந்து ரிஷப ராசிக்கான கார்ட்ஸ். இந்த ரிஷப ராசிக்கு வந்து கூடிய சீக்கிரம் அவங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாக போகுது அப்படின்னு இருக்குது. அண்ட் வந்து பண ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. இந்த கொடுக்கல் வாங்கல்கள் அண்ட் வந்து கடன் சார்ந்த விஷயங்கள் இதில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ பணம் ரீதியாக பொருள் ரீதியாக தான் கவனமாக இருக்கணுமே தவிர்த்து இவங்க வந்து ரிலேஷன்ஷிப் வைஸ் பார்க்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு சூழல் இருக்குது. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ ரொம்ப நாளாக அவங்களோட பார்ட்னர் கிட்டேருந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க, இல்லை வந்து அவங்க கூட சரியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அவங்களுடைய மனசில் இதே ஒரு இறுக்கமான சூழல் உருவாக்கியிருக்குன்னா ஸோ அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு வந்து உருவாகும். அண்ட் வரக்கூடிய நாட்களில் இவங்க ரொம்பவே தைரியமாக தெளிவாக பேசணும். இவங்களோட மனசில் பட்டதை வந்து ரொம்ப ஷார்ப்பாக வந்து பேசணும், வெளிப்படுத்தணும். ஏன்னா இவங்களுடைய பேச்சால் நிறையா விஷயங்களை இவங்களால சாதிக்க முடியும் வரக்கூடிய காலங்களில். ஸோ இந்த கடன் பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனையில் கூட இவங்க பேச்சாலேயே சில விஷயங்கள் சார்ட் அவுட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு நடக்க இருக்கிறதால அப்போது பணம் சார்ந்த பொருள் சார்ந்த பிரச்சனையிலேருந்து அவங்களுக்கு வெளியே வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் துர்காம்மா அவங்களுக்கு உருவாக்கி தரப்போகிறாங்க அப்படின்றதும், ஸோ அவங்களுக்கு மனதுக்கு பிடிச்ச நபரோட அவங்க சேர்றதுக்கும் அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் அந்த ஆசைகள் நிறைவேறதுக்குமான பிளெஸிங்ஸும் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கான பொது பலன்கள்ல இருக்குது.
கண்டிப்பாக இப்போ பொது பலன் சொல்லிங்க, ரிஷபராசிக்கான பொது பலன் நீங்கள் சொல்லிட்டீங்க. துர்க்கை அம்மா கொடுக்கக்கூடிய அந்த நட்சத்திர பலன், அதாவது ரிஷபராசி வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் தான் ஸ்டார்ட் ஆகுது. கிருத்திகைக்கான பலன் சொல்லுங்கள்.
ஸோ கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு துர்காம்மா தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, நீங்கள் மற்றவங்களுக்காக உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை குறைச்சிக்காதீங்க, உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அண்ட் அதாவது சில பேர் வந்து உள்ளுக்குள்ளே அந்த பேஷன் ஃபயர் இருக்கும், பட் மற்றவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ, மற்றவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னால அதெல்லாம் அடக்கி அடக்கி வச்சுட்டு இருப்பாங்க அவங்களுடைய பேஷன் சார்ந்த அச்சீவ்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் கூட. ஸோ இனிமே அந்த மாதிரி அவங்க வந்து பண்ணக்கூடாது. மற்றவங்களுக்காக உங்கள் கம்ஃபர்ட்டை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டாம். மற்றவங்க கம்ஃபர்ட்டாக இருக்கணுன்றது சொல்லிட்டோம், நீங்கள் உங்களுடைய நல்ல விஷயங்களை ஸ்கில்ஸை அடக்கி வைக்க வேண்டாம். ஸோ உங்களுக்கு எதை செய்யணும்னு தோணுதோ, எதன் மேலே ஆர்வம் அந்த அதீத ஈடுபாடு இருக்கோ அதை வந்து நீங்கள் செய்யறதுக்கான முயற்சியில் வந்து ஈடுபடுங்க. ஏன்னா அந்த செய்யறதுக்கான முழு சப்போர்ட் பவர் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக துர்காமா அவங்களுக்கு பிஹைண்ட்ல இருந்து அந்த சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுப்பாங்களே தவிர்த்து மற்றவங்களுக்காக எதிர்பார்த்துட்டோம் மற்றவங்களோட சப்போர்ட் கிடைச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இவங்களுடைய லைஃப்பை வந்து ஒரே சர்க்கிள்லேயே வந்து மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க இதுக்கு மேலே மெயின்டைன் பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்றது தான் துர்காம்மா அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
இப்போ ரிஷப ராசியில் இருக்க கிருத்திகை நட்சத்திரத்துக்கான மெசேஜை கொடுத்துட்டீங்க. ஸோ இவங்களுக்கான பரிகாரம், இவங்க உள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை அடக்கி வைக்கக்கூடாது, வெளியில் வெளிப்படையாக சொல்லணும். ஸோ இவங்களோட இன்னர் டேலண்ட்டை வெளிக்காட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ இவங்களுக்கான பரிகாரம் என்ன?
ஸோ இவங்களுக்கான பரிகாரம்னு பார்க்கும்போது துர்கா அம்மாவுடைய திருவுருவ படமோ இல்லை சிலைக்கு முன்னாடி உட்காந்து பூஜை அறையில் உட்காந்து துர்கா அம்மா மனசில் நினச்சிட்டு ரெட் கலர் கேண்டல் ஏற்றி வைக்கணும். ரெட் கலர் கேண்டல் இல்லை வந்து சிகப்பு துணியில் வந்து அகல் விளக்கு போடலாம். ஸோ இந்த கேண்டலார் விளக்கு இதை ஏற்றி வச்சுட்டு ஒரு விஷயத்தை மட்டும் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 மினிட்ஸோ 20 மினிட்ஸோ. அது என்னென்னா, ஸோ என்னுடைய இலக்குகளுக்கு, என்னுடைய ஆன்மீக தன்மைக்கு, என்னுடைய சுயமரியாதைக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து ரெடியாக இருக்கிறேன், எனக்கு நான் முன்னுரிமை கொடுக்குறேன், என்னுடைய கனவுகளுக்கு நான் மதிப்பளிக்கிறேன். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ரிப்பீட்டடாக அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சர்டன் டைம்ஸ் வந்து சொல்லணும். இந்த விஷயத்தை அவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா, ஸோ இது அவங்க சொல்கிறது மட்டும் இல்லாமல் இது அவங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறையில் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். நிச்சயமாக அதற்கான ஒரு தைரியமும் தெம்பும் அவங்களுக்கு கிடைக்கும். அதை ஆக்ஷன்லேயும் இறங்குவாங்க. ஸோ இந்த ரெமெடி அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் துர்காமா அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்கு.
கண்டிப்பாக அதே மாதிரி ரிஷப ராசியில் இருக்கிற அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்துக்கு துர்கை அம்மா என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க சொல்லுங்கள்.
ரோகிணி நட்சத்திரத்துக்கு துர்காமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, துர்காமா கிட்டே இவங்க வழிபாடு செய்கிறது, பூஜைகள் செய்கிறது, டெய்லி வந்து துர்காமாவை நினச்சி சில பேர்லாம் டெய்லி துர்கை ஃபாலோவர்ஸாக இருப்பாங்க, துர்கை பக்தர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க அப்படின்ற போது இவங்களுடைய அந்த தினசரி ப்ரேயர்ஸாக இருக்கட்டும், இல்லை பெரிய வகையிலான வேண்டுதல்களாக இருக்கட்டும், இது எதுவுமே அவங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆக போகிறதில்ல. இவங்க எந்த அளவுக்கு துர்காமாவுக்கு பூஜைகள், பரிகாரங்கள், இல்லை என்ன மாதிரியான ப்ரேயர் செஞ்சுருந்தாலுமே, மேனிஃபெஸ்ட் பண்ணியிருந்தாலுமே இது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும் கூடிய சீக்கிரத்தில். ஒரு விஷயம் கிடைக்கல, தள்ளி போகுது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயரை மட்டும் விட்டுறவே கூடாது. ஸோ துர்கை வழிபாடு அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செய்யும் போது கண்டிப்பாக அவங்களுக்கான விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எப்பேற்பட்ட சூழலையும் எக்காரணத்து கொண்டும் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் அவங்களுக்கான ஒரு மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பாக அதே மாதிரி துர்கை அம்மா இவங்களுக்கு என்ன பரிகாரம் கொடுக்குறாங்க?
ஸோ ரோஹிணி நட்சத்திரத்துக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து வீட்டில் ஒரு அகல் விளக்கு வாங்கி வச்சு வீட்லேயோ இல்லை கோவில்லையோ துர்கா சன்னதி இருக்கும், துர்கை சன்னதி இருக்கும், அங்கே ஒரு அகல் விளக்கு வாங்கி பசும் நெய், ரொம்ப சுத்தமான ஒரு நெய்யை வாங்கி வச்சு விளக்கேற்றி முடிஞ்சால் அங்கே பக்கத்துலேயே வந்து உட்காரலாம், இல்லை வீட்டில் கூட வாங்கி விளக்கேற்றி வச்சு உட்காரலாம். உட்கார்ந்து ஓம் சித்தி தாத்ரியே நமக இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது ஓம் சித்தி தாத்ரியே நமக. ஸோ இந்த மந்திரம் உச்சரிக்க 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 அவங்களுக்கு வந்து எல்லா விதமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் அவங்களுக்கு கிடைக்கும். சில ப்ரேயர்ஸ் வந்து லேட் ஆகுதுன்னா அதற்கான ஒரு காரணம் இருக்கும். அது டைம் எடுக்குதுன்னா அந்த ப்ரேயர்ஸ் வந்து பெருசாக கூட இருக்கலாம். ஸோ அது உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கணும் கூட டைம் எடுக்கும். இவங்க அதுக்காக டிசர்விங் ஆகணும்னு கூட டைம் எடுக்கும். பட் சில பேருக்கு என்னென்னா அது கிடைக்காதோ அந்த ஒரு பய உணர்வு வந்துடும், அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதற்கான விஷயங்களையும் வேலைகளையும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அப்போ இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணும் போது இந்த மாதிரியான உணர்வுகள், இந்த மாதிரியான தாட் ப்ராசஸ் அவங்களுக்கு வரவே வராது. தொடர்ந்து டிட்டர்மினேஷனோட அந்த விஷயத்தை அவங்க வந்து செய்வாங்க. அந்த இலக்கை வந்து அவங்க அடையறதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்க அப்படின்றது தான் அவங்களுக்கான ஒரு பரிகாரமாக இருக்குது.
அதே மாதிரி ரிஷப ராசியில் இருக்கிற அடுத்த நட்சத்திரம் மிருகசிரிஷம் நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரத்துக்காக அம்மா கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ மிருகசிரிஷ நட்சத்திரத்துக்கான துர்காமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எல்லாருக்கும் வந்து எஸ் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எல்லாருக்கிட்டையும் வந்து நான் செய்கிறேன், அதாவது சில பேர் நல்ல பேர் எடுக்கணும் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இவங்களால முடியாதது இவங்களோட சக்திக்கு மீறினதை கூட செஞ்சிட்டு இருப்பாங்க. இனிமே வரக்கூடிய நாட்களில் அதை செய்யக்கூடாது அப்படின்றாங்க. ஏன்னா இதனால கூட அவங்களுடைய பகைவர்கள் அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பகைவர்களுடைய சூழ்ச்சி கூட அதில் இருக்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் அவங்க எஸ் சொல்லி எல்லாத்தையும் வந்து இன்வால்வ், எல்லா விஷயங்களையும் இன்வால்வ் ஆகக்கூடாது. எங்கெல்லாம் நோ சொல்லணுமோ அங்கே கண்டிப்பாக சொல்லிடணும். இப்போ யாராவது பணம் கேட்குறாங்க, இவங்ககிட்ட வந்து அந்த அளவுக்கு கிடையாதுன்னா நோ சொல்லிடணும். என்னை தப்பாக நினச்சிப்பாங்களோ, நான் ட்ரை பண்ணுறேன், ரெடி பண்ணுறேன், அந்த மாதிரி கூடாது. லைக் ஷூரிட்டி போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள்.
ஹானஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்கிறீங்க. முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாது.
ஆமாம், முடியாதுன்னா முடியாது. மற்றவங்களுக்கு ஷூரிட்டி போடுற விஷயங்களையும், அதாவது அவங்களோட இன்ஸ்டிங்ஸ் சம்டைம்ஸ் வந்து சொல்லும் இவங்களுக்கு இதை பண்ண வேணான்னோ, ஆனால் அவங்க தப்பாக நினச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு மனசு சொல்கிறத மீறியும் அதை செய்வாங்க. அப்போது அது வந்து பகைவர்களுடைய சூழ்ச்சியாக கூட இருக்கலாம், இவங்களுக்கு அது கெடுதலாக கூட முடியலாம். அப்போ இனிமே அவங்களுடைய மனசு ஒன்று வேண்டான்னு சொல்லுதுன்னா அது துர்காமா அவங்கள தடுக்கிறாங்கன்னு அர்த்தம். நோன்னு சொல்லிடணும். அண்ட் முடியாத விஷயங்களையும் நோ சொல்லணும். ஸோ இதை சொன்னாங்கன்னா இவங்களுக்கு எல்லா விஷயங்களையும் வந்து எஸ்ன்னு மாறும். எஸ்னா இவங்களுக்கு வரக்கூடிய எல்லா நன்மைகளும் வர ஆரம்பிக்கும்.
இப்போ மிருகசிரிச நட்சத்திரம் மனசு சொல்கிறத கேட்டு நடந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இவங்களுக்கு துர்கா அம்மா என்ன பரிகாரம் கொடுக்குறாங்க?
இவங்களுக்கு வந்து பரிகாரம்ன்றதே ரொம்ப சிம்பிள் தான். இவங்க சில விஷயங்கள் சில மனிதர்கள்கிட்ட வெளியே வர முடியாமல் இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி அது நல்லதில் நம்மளுக்கு வெளியேறணும் அப்படின்னு நினைச்சாலும் அது முடியாமல் இருக்கும். ஸோ அப்படி இவங்க வந்து அதுலேருந்து வெளியேறணும் அப்படின்னா அதற்கான சூழல் உருவாகணும்னா டெய்லி இவங்க துர்காமா முன்னாடி உட்கார்ந்து அந்த நோன்ற ஒரு விஷயத்தை வந்து ஸ்ட்ராங்காக பிரதிபலிக்க பார்க்கணும் அவங்கக்கிட்ட. ஸோ எனக்கு எதெல்லாம் நான் நோ இருக்கோ, என் வாழ்க்கையில் இல்லைன்னு இருக்கோ, அதை உண்மையாக நிரந்தரமாக என்கிட்ட இருந்து எடுத்துரு அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் வலியுறுத்தணும். ஸோ இவங்களுக்கு விருப்பம் இல்லாத செய்யக்கூடிய காரியங்கள், பழகக்கூடிய நபர்கள் கிட்ட இருந்து கூட அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்றது தான் அவங்களுக்கான ரெமெடிஸில் வருது.
ரிஷப ராசிக்கான ஒரு பொது பலன் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களுக்கும் துர்காமா கொடுக்கக்கூடிய பலனையும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அவங்களுக்கான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கீங்க. ஸோ வியூவர்ஸ் வந்து இதை கண்டிப்பாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் சொன்னபடி பாசிட்டிவாகவே எல்லாமே நடக்கும். அவங்க வந்து செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கமெண்ட்ஸில் வந்து ஓம் துர்கா தேவி போற்றி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவாங்க. நானும் நம்புகிறேன், நீங்கள் நம்புறீங்களா? கண்டிப்பாக. நன்றி.
நன்றி.